அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், AJS அப்பா ஜோதிட சூத்திரம், AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்கும் முறை, திருமண பொருத்த திறவுகோல். இந்த திருமண பொருத்த திறவுகோலில் திருமண சம்பந்தப்பட்ட எல்லா ரகசிய விதிகளும் இதிலே அடங்கியிருக்கும். நீங்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இரண்டாம் திருமணம், முதல் திருமணம், மூன்றாவது திருமணம், காதல் திருமணம், கலப்பு திருமணம், மதம் விட்டு மதம் மாறி நடக்கக்கூடிய திருமணம், வயதிற்கு குறைந்தவர்களை பெண் திருமணம் செய்து கொள்வது, வயதுக்கு மீறியவர்களை ஆண் திருமணம் செய்து கொள்வது, விதிமீறிய திருமணங்கள், இதுபோல குழந்தையோடு இருக்கக்கூடிய பெண்களை திருமணம் செய்து கொள்வது, குழந்தையோடு இருக்கக்கூடிய ஆண்களை திருமணம் செய்து கொள்வது, இது போன்ற திருமண விதிகளில் ஏராளமான விதிகள் இருக்கும். இதெல்லாம் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னா அதுக்கான விதிகள் அங்கே இருந்தால் நிச்சயம் அதன் பிரகாரம் நடக்கும். ஆனால் திருமண பொருத்த திறவுகோல் அப்படிங்கிறதுல முக்கியமாக பொருத்தம் பார்ப்பது எப்படி, பொருத்தம் அமையாமல் போவதால் ஏற்படக்கூடிய பின் விளைவுகளால் இரண்டு குடும்பங்கள் பாதிக்கப்படுகிறது, மன உளைச்சல், பொருளாதார நஷ்டம், இவைகளெல்லாம் தவிர்த்து உண்மையாகவே நீங்கள் ஜாதகத்தினுடைய கோட்பாடுகளின்படி திருமண பொருத்தம் எப்படி பார்க்க வேண்டுமோ அந்த விதிகளை முழுமையாக வடிவமைத்து கொடுத்திருக்கக்கூடிய அப்பா ஜோதிட சூத்திரமானது இறைவன் கொடுத்த வரம். இது யாரா ஒருத்தருக்கு சொந்தமானது அந்த மாதிரி கிடையாது. ஜோதிடத்தினுடைய பரம ரகசிய விதிகள் நிலையானது அப்படின்னு சொல்லி சொன்னால் ஏற்கனவே மூல நூல்களில் உள்ள விதிகள் தான் இது. ஏதோ நாம் புதிதாக கண்டுபிடித்த எந்த விதியும் இதில் கிடையாது. எல்லாமே ஏற்கனவே மூல நூல்களில் இருக்கக்கூடிய விதிகள் காரியரூபமாக மற்றவர்களால் கடைபிடிக்கப்பட்டு வந்த விதிகளை கடந்து உள்ளே சென்று காரண ரூபத்தையும் இன்னும் கொஞ்சம் உள்ளே சென்று சூட்சும ரூபத்தையும் கண்டறிந்தால் இந்த ரகசியங்கள் நமக்கு விளங்க வரும். அப்பொழுது காரியமாக செய்யக்கூடியது என்பது எல்லோருக்கும் தெரிந்ததாக இருக்கும். அதற்கு காரணத்தை கண்டுபிடிப்பதும், காரணம் எங்கிருந்து தோன்றியதோ அதற்கான மூலமாக இருக்கக்கூடிய சூட்சமத்தை கண்டுபிடிப்பதும் ஜோதிட ரகசிய விதிகளில் அடங்கும். அது மாதிரியான ஜோதிட ரகசிய விதிகள் அடங்கியதுதான் அப்பா ஜோதிட சூத்திரம், திருமண பொருத்த திறவுகோல் 64 விதிகள். இப்போ இந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னாக்கா பாருங்க, அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் சந்திரன் மாந்தியுடன் கூடினார், சுயசாரம் பெற்றார். அவருக்கு வீடு கொடுத்த புத பகவான் சூரியனில் அஸ்தங்கமாகி லக்னத்திற்கு 5ஆம் பாவத்திலே சூரியனில் அஸ்தங்கமாகி அவர் பார்த்தீங்கன்னாக்கா சனிச்சாரம் 7 8 குடையினுடைய சாரம் ஏறி லக்னத்திற்கு 11 கூடிய லாபாதிபதி மற்றும் பாதகாதிபதியுடன் கூடி 6இல் நின்று சுயசாரம் பெற்றுக்கொண்டார். அவருடைய பிரதிநிதியாகிய தனுசு ராசியின் பிரதிநிதியாகிய குரு இப்பொழுது திசை நடத்தி கொண்டிருக்கிறார். எப்படி போய் எப்படி ஜாயிண்ட் ஆகுது? குரு யாருடைய பிரதிநிதி? சுக்கிரன். அவர் சுயசாரம் பெற்று அங்கே நிற்கிறார். அவர் லக்னத்திற்கு 11 குடையவன், அவன் பாதகாதிபதி. அவன் 7 8 குடையவனுடன் கூடியிருக்கிறான். இவரோ ஜன்ம நட்சத்திரம் சந்திரன், மாந்தியுடன் கூடிய சந்திரன் லக்னத்திற்கு 3இல் நின்று சுயசாரம் பெற்றார். இவருடைய பிரதிநிதியாக புதன் வந்தார். அந்த புதனானவர் சனிச்சாரம் 7 8 குடையவனுடன் கூடி பாருங்க, 7 குடையவனும் அவனே, 8 குடையவனும் அவனே, அவன் சாரம் ஏறி அந்த சனி பகவான் சுக்கிரன் சாரம் ஏறினார். அந்த சுக்கிரன் லக்னத்திற்கு 11 குடையவன் பாதகாதிபதியுடன் கூடினான். அப்ப ஜென்ம நட்சத்திராதிபதியினுடைய பிரதிநிதியானவர் பாதகாதிபதியை தொடர்பு கொண்டார். அந்த பாதகாதிபதி சுயசாரம் பெற்று நின்ற காரணத்தினால் தனுசு ராசி அதிபதியான தசாநாதன் இப்பொழுது தசை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று பார்க்கிறோம். இதனால் இந்த ஜாதகத்துக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, பாதகாதிபதியினுடைய பிரதிநிதியாக இருந்து குரு தசை நடத்தி கொண்டிருப்பதால் இவருக்கு இவருடைய ஜாதியிலே, சொந்த ஜாதியிலே பெண் கிடைத்தாலும் அவர்கள் கணவன் மனைவி, அதாவது இந்த பெண்ணனுடைய தாய் தந்தையர்கள் கலப்பு திருமணம் செய்து கொண்டவர்களாக இருப்பார்கள். எப்படி வேறு வேறு ஜாதியாக இருக்கலாம், வேறு வேறு மதமாக இருக்கலாம். இந்த ஜாதகர் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய பெண்ணானவள் கலப்பு திருமணம் செய்து கொண்ட தம்பதியர்களுக்கு பிறந்த பெண்ணாக இருப்பாள். அப்படி வந்தாதான் இவருக்கு கல்யாணம் ஆகும். ஏன்னா பாதகாதிபதி சுயசாரம் பெற்று தனுசு ராசியிலே நின்று அவருடைய பிரதிநிதியாக குருதான் இப்பொழுது தசை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த தசாநாதனாகிய குரு பகவான் லக்னத்திற்கு 7இலே நின்ற திக்பலம் பெற்று 7இலே நின்ற ராகு சாரம் ஏறினார். அப்போ அந்த ராகு என்ன பண்றாரு? செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலே ஏறினார் அப்படி வருது. அப்போ 7ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளக்கூடியது தசாநாதன். அந்த தசாநாதன் பாதகாதிபதியினுடைய பிரதிநிதியாக இருப்பதால் இங்கே இந்த விதி இப்படி செயல்படுகிறது. அதனால் இந்த ஜாதகத்திற்கு இன்னும் கல்யாணம் ஆகவில்லையா என்ற கேள்வியோடு தொடங்கும் பொழுது இப்படிப்பட்ட பெண் வந்தால் இவருக்கு திருமணம் நடக்கும் என்று சொல்லலாம். திருமண காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய விதிகளோடு நாம் பார்த்தோமானால் இப்பொழுது குரு ராகுவின் சாரம் ஏறி நின்றார். ஏழாம் பாவ தொடர்பு கிடைத்து விட்டது. லக்னம் மற்றும் இரண்டாம் பாவ தொடர்பு கிடைத்தால் திருமணம் எந்த நிலை இருக்கிறதுன்னு பார்க்கணும். இப்போ லக்னாதிபதி யார் என்று கேட்டால் இங்கே கேது இருப்பதால் லக்னத்திற்கு கேது, கேதுவே புதன் சாரம் ஏறி நின்றார். அப்படியானால் கேது வந்தால் லக்ன தொடர்பு கிடைக்கும் என்று தெரிகிறது. கேது வந்தால் லக்ன தொடர்பு கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் புதன் சனிச்சாரத்தில் இருக்கிறார், சூரியனும் சனிச்சாரத்தில் இருக்கிறார். கேது புதனை தொடும் பொழுது சூரியனும் சேர்த்தே தொடுவார் என்று பொருள். எனவே கேது வந்தால் லக்ன தொடர்பு கிடைப்பது, அதாவது லக்ன தொடர்பு கேது இருக்கிறார், லக்ன தொடர்பு கிடைக்கிறது. அவர் புதனை தொடுகிறார், புதனை தொடும்போது சூரியனை தொடுவார், சூரியன் இரண்டாம் பாவாதிபதியாக இருக்கிறார். இப்படிதான் பாவ தொடர்புகள் இங்கே வருகிறது. இதனால் இந்த பாவ தொடர்புகளை எப்படி எடுப்பது என்பதை கற்றுத் தேர்வதற்குத்தான் அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு பயிற்சி தருகிறது. லக்னம் 2 ஏழாம் பாவ தொடர்பு முதல் திருமணத்திற்கும், லக்னம் 2 ஒன்பதாம் பாவ தொடர்பு அல்லது 11ஆம் பாவ தொடர்பு இரண்டாம் திருமணத்திற்கும், பாதகாதிபதியினுடைய தொடர்பு ஏழாம் பாவத்திற்கு கிடைத்து திருமண காலத்தில் தசாபுத்திநாதனுக்கு கிடைத்தால் காதல் திருமணமும், ராகு கேது சம்பந்தப்பட்டால் அது கலப்பு திருமணம் என்ற ஜாதி விட்டு ஜாதி மாறி திருமணமும் ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் மிக துல்லியமாக நம்மளால் பலன் சொல்ல முடியும். நீங்கள் உங்களுடைய ஜாதகத்திலே எப்படிப்பட்ட திருமணம் நடக்கும், யாருடன் திருமணம் நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ள, நீங்கள் தெரிந்து கொள்ள, உங்களுடைய உறவினர்கள் தெரிந்து கொள்ள, உங்களுடைய பிள்ளைகளுக்கு, பேரப்பிள்ளைகளுக்கு, நண்பர்களுக்கு, சமூகத்தாருக்கு நல்ல விதமான திருமண பொருத்தம் பார்த்து அவர்களுக்கு திருமணம் செய்ய. அதாவது எதற்கு இந்த விதிகள் என்றால், நாம் நேர்மையான, நாம் ஒரு ஜாதிக்காரர் என்றால் அந்த ஜாதியிலேயே ஒரு பெண் எடுத்து திருமணம் செய்வது என்பது சாதாரணமான நடைமுறையிலே இருக்கக்கூடிய ஒரு விதிதான். அதை தப்பென்று யாரும் சொல்ல முடியாது. ஆனால் அந்த விதி பிரகாரம் அந்த ஜாதகத்திற்கு திருமணம் நடக்கும் என்று இருந்தால் நடக்கும். அப்படி நடக்காது, கலப்பு திருமணம்தான் அங்கே நடக்கும் என்று இருந்தால் இந்த நேர்மறை திருமணங்களை கடந்து விதிமீறிய திருமணத்திற்கு மனம் ஒப்புக்கொண்ட பிறகுதான் அந்த விதியை செயல்படத் தொடங்கும். அதுவரை திருமணம் தடைபட்டே கிடக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அப்பா ஜோதிட சூத்திரத்திலே நீங்கள் திருமண பொருத்தம் பார்த்தால், ஜாதகம் பார்த்தால் உங்களுடைய ஜாதக ரகசியங்கள் என்ன, திருமணம் எப்பொழுது நடக்கும், எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் கணவன் மனைவியாக வருவார் போன்ற எல்லா ரகசியங்களும் தெரிந்து கொள்ளலாம். குருவருளும் திருவருளும் உங்களுக்கு துணை நிற்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.